ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் எடுத்தது. என்னோட ஒரு நாள் வேலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான் வந்து தண்ணியில் போட்டுட்ருந்தேன். சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அரிசி நல்லா ஊறணும் அப்படின்னு சொல்லி தண்ணியில் போட்டுட்ருந்தேன். வியாழக்கிழமை நைட்டு வந்து மாவாட்டுறதுக்காக இட்லி அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். காலையில் எந்திரிச்சதுமே உளுந்து ஊற வச்சாச்சு. என்ன சமையல் செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா வேலைகளுமே வந்து பார்த்துட்ருந்தேன். கிச்சன் இப்படி தான் இருக்கும். ஒரு சில நாள் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவோம். ஒரு சில நாள் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு வச்சுட்டு தூங்கிடுவேன். பால் எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாமே எடுத்து காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சைட் பை சைட் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே பால் வந்து அடுப்பில் வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன் பெற போடுறதுக்காக. முடிஞ்ச வரைக்கும் சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவோம். ஒரு சில நாட்கள் முடியாத நாட்களில் அப்படியே போட்டு வச்சுட்டு குட்டீஸ் தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு போய் அப்படியே தூங்கிடுவேன். கையோட என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து க்ளீன் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு வந்த லஞ்ச் பாக்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி க்ளீன் பண்ணல, அப்படியே எடுத்து போட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே காலையில் அடுத்த நாள் எடுத்து க்ளீன் பண்ணிட்டுருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதி பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் இருக்கும். ஏன்னா தம்பி வந்து கபோர்ட் நீக்கி அவர் வாட்டுக்கு எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு போய் விளையாண்டுருப்பார். நைட்டு வந்து வீடு க்ளீன் பண்ணுறப்ப எல்லாத்தையுமே எடுத்து கிச்சன் ஸ்லாபில் முன்னாடி வச்சுருவேன். அப்படியே எடுத்து சிங்கில் அடுத்த நாள் வந்து க்ளீன் பண்ணணும். சரின்னு சொல்லி எல்லாமே எடுத்து போட்டதுக்கப்புறம் வந்து செடி எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தாச்சு. ஒரு சில செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்லாம் சூப்பராக தழைஞ்சிருந்துச்சு. செவந்தி போல் தலையுமா தலையாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு நல்லாவே தழைஞ்சிருந்துச்சு. ஏன்னா இந்த இது என்ன பூச்சின்னு தெரியல, கள்ளிப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செடியில் எல்லாமே விழுந்திருக்கு. இது எப்படி போகும் போக வைக்கிறதுன்னு தெரியல. இந்த செவந்தி பூச்செடி தலையுமா தலையாதா அப்படின்னு யோசிச்சுட்டே வச்சுருந்தேன். ஓரளவுக்கு இப்போ தான் தழைஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரோஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சிருச்சு. துளசி, அந்திமந்தாரான்னு சொல்லி ஒரு பூ ஒரு பூக்கும் அதுன்னு சொல்லி நிறைய வச்சுருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து மேலே படுத்துருது, அதனால நிறைய செடி வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடுது. இங்கேயும் பாருங்கள், படுத்து குஞ்சு மொட்டு வச்சு குஞ்சும் பொரிச்சாச்சு. என்ன முடுக்குனாலுமே வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து போகவே மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு ட்ரிப் இருந்தால் சொல்லுங்கள். நெட் வாங்கி போடலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே நெட்டை கட்டுறதுக்கும் கரெக்டான இது இல்லை, ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறனால அப்படியே விட்டாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து ஆள் யாருமே இல்லை அப்படிங்கிறனால வீடு வந்து எம்டியாக தான் இருக்குது. அந்த வீட்டில் வந்து எனி டைம் புறா வந்து அங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுது. ஸோ அப்படியே எங்கள் வீட்டுக்கும் வந்து ஜம்ப் பண்ணி வந்துடுது. அதெல்லாம் பார்த்துட்டு பால் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவும் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதையும் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து எந்திரிச்சு வந்தார்.
பாலும் வேறு ஏதோ சம்திங் ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்படியே ஜெப்டோவில் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்து சமையல் வேலை எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் வீடியோ நெக்ஸ்ட் எடுக்கவே ஆரம்பித்தேன். நான் குக் பண்ணிகிட்டு இருக்கப்ப வீடியோ எடுக்க முடியாது. பாப்பா தம்பியும் எந்திரிச்சிட்டு வந்துட்டாங்க. அவங்கள பார்த்துட்டே தான் வந்து நான் சமையல் வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளே இருக்கிற மணி பிளான்ட்டுக்கு இன்னொரு பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி தண்ணி வந்து விடவே இல்லை. சரி தண்ணி விட ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி வந்து ஊற்றிட்டு இருந்தேன். பாப்பா வந்து அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டா. பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தம்பியும் வந்துட்டா. ஒரு ஆள் கிச்சனுக்குள்ளே வந்தால் இன்னொரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வந்துடுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு நான் படுற கஷ்டம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா டோர் இல்லை, ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேரும் எனி டைம் கிச்சன்லேயே தான் இருக்காங்க. ரொம்பவே சிம்பிளாக இன்றைக்கி சாப்பாடு ரசம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணி கையோடையே வந்து பார்த்திங்கன்னா மாவாட்டிட்டு வச்சிட்டேன். வீடியோ மட்டும் பார்த்திங்கன்னா எடிட்டிங்கில் கொஞ்சம் மாறி போச்சு. ஃபஸ்ட்டு மாவு ஆட்டின வீடியோ வந்து லாஸ்ட்டாக வந்துருச்சு. உப்பு போட்டு கலக்கின வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்துருச்சு. தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா நான் இது பண்ணிகிட்ருக்கப்ப கிச்சனுக்குள்ளேயே தான் இருந்தான். மாவாட்டுறப்போ சரி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கப்போ தம்பி வந்து உள்ளேயே தான் இருந்தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஃபேமிலி வரேன்னு சொன்னாங்க. அக்கா மச்சி குட்டீஸ் எல்லாம் வரேன்னாங்க. சரி ஓகே மாவாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நைட் இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து மாவாட்டி வச்சுருந்தேன். பாருங்க என் ட்ரெஸ்ஸு ஏதோ பிடிச்சிருப்பேன் நவர்றதுக்கே விட மாட்டேன்ட்டான். அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு என் கூடயே தான் இருந்தான். கையோட அந்த பிளேஸுமே வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு அப்ப அப்படியே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துருச்சு. சரி அதையும் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அதையும் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து என்ன கோல்டு வின்னர் தான் வாங்குகிறோம். ஃபைவ் லிட்டர் can வாங்கினோம் அப்படின்னா one month one and half months two months பக்கமாக வரும் எங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஒன் மந்த் வரதே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து எண்ணெய் வந்து ரொம்பவே கம்மி பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால டூ மந்த்ஸ் கிட்டே வரும். மிக்சி வேலை தான் வந்து மாவாட்டுறோம் அப்படிங்கிறனால எனக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அரிசி வந்து ஒரு ரெண்டு டைம் உளுந்து ஒரு டைம் போட்டு ஆட்டினா வேலை முடிஞ்சிச்சு. சீக்கிரமாக வந்து இந்த வேலையை வந்து எப்போவுமே முடிச்சிருவேன். கிரைண்டரில் போட்டோம் அப்படின்னா அரிசிக்கு ஒரு அரை மணி நேரம், உளுந்துக்கு ஒரு கால் மணி நேரம்னு சொல்லி டைம் ரொம்ப லேட் ஆகும். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிரும். அது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறப்ப இது அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு வந்து வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் மிக்சியில் மாவு அரைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு கிரைண்டர் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. பட் வாங்கினா வந்து பார்த்திங்கன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. கிச்சன் வந்து சின்னது அப்படிங்கிறனால இதில் வந்து என்னென்ன திங்ஸ் டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும் தான் நாங்கள் மேலே வச்சுருக்கோம். அதுக்கே வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது ஸ்பேஸு. இதில் கிரைண்டர் வாங்கி எங்கே வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டுட்டோம். நாங்கள் அந்த பிளான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஐடியாவே இல்லை. சரி ஊருக்கு எது போனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கையோட மாவு அரைச்சது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சாச்சு. சிங்க்கே வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன்.
தம்பி வந்து பார்த்திங்கன்னா மிக்சி சவுண்டு கேட்டால் மட்டும் ஓடிடுவார், கிச்சனுக்குள்ளே வரமாட்டார். மிக்சி ஓடி முடிச்சிச்சுன்னா அப்படியே வந்து உள்ளே வந்துடுவார். கொஞ்சம் வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். கிரைண்ட் மிக்சியில் அரைக்கிறப்ப தண்ணி கொஞ்சம் சேர்த்தி தான் ஊற்றணும். ஏன்னா வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம தோசை இட்லியாக ஊற்றுறப்ப மாவு வந்து கரெக்டாக இதில் தான் இருக்கும், பதத்தில் தான் இருக்கும். எந்த இதுவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாட்டவெல்லாம் இருக்காது. ஏன்னா உளுந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எங்கே வாங்கினாலுமே வந்து ரொம்ப நுரைச்சே வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க ஊர் சைடு எல்லாமே. நம்ம எந்த அளவுக்கு உளுந்து போட்டிருக்கோமோ அதுலேருந்து கொஞ்சம் தான் அதிகமாக வரும். அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ஆட்டுறப்பவே வந்து அவ்வளோ அதிகமாக வரும். அப்படியே மாவாட்டி வச்சுட்டு குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் பால் கொடுத்து தூங்க வச்சாச்சு. இவங்க ரெண்டு பேர் தூங்கிட்டாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்க்க ஹஸ்பண்ட் வந்து கஸ்டர்ட் கேட்டிருந்தாங்க, சரின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து ஆஃப் லிட்டரில் தான் மில்கில் பண்ணியிருந்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி இந்த டைம் ஒன் லிட்டரில் பண்ணிடலாம், குட்டீஸ் எல்லாம் வராங்க கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டு, நட்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு அப்படியே ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லிட்டர் ரெடி பண்ண அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணியாட்டம் போயிருச்சு. இதில் வந்து டப்பாவோட மூடியெல்லாம் தம்பி தூக்கி கீழே வீசியிருந்தான். எல்லாம் ஓர்சல் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட எல்லாமே ஓர்சல் பண்ணிகிட்டு இருந்தேன். கையோட கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன்லாம் பார்த்தாங்க பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங் அதிகமானனால கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக இது க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பாப்பா பாப்பா எந்திரிச்சு வந்துட்டா. அம்மா எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிவா உன்னை அம்மா தூங்க வைக்கிறேன், நீ வந்து போய் படு, அம்மா வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு அவளை போய் படுக்க சொல்லிட்டு கையோட இதெல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி போய் பார்த்திங்கன்னா அவள் கூட போய் தூங்கணும். எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கலாம் அவள் கூட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். கிச்சன் அப்படியே ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சிங்கில் பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து ஃபுல்லாகிருச்சு. திருப்பி அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். சரி அப்புறம் க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பெட்ரூம்குள்ளே வந்து இந்த பெட்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு வந்து பார்த்தா இப்படி இதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க குட்டீஸு. டாய்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார்பன் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம். அது எல்லாமே எடுத்து கீழே கொட்டியிருந்தாங்க. எனக்கு வந்து குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்குமே பர்த்டே வந்து அக்கா குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் அவங்களுக்கு பேங்கிள்ஸ் எல்லாமே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டோன்ஸ் மட்டும் இது பண்ண வேண்டியது இருந்துச்சு, கிளிப்பு இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சரி ஸ்டோன் ஒர்க்கும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்து அக்கா எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால் ஒரே மாதிரி ஹெட் பேண்டு, பெரிய பாப்பாவுக்கு மட்டும் ஹேர் பேண்டும், ரெண்டு பேர்த்துக்கும் அலிகேட்டர் கிளிப் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பேங்கிள் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தான் வந்து டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். எந்த மாதிரி டிசைன் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டேப்பில் வந்து டிசைன்ஸ் பார்த்துட்டே தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப பிடிச்சி இன்ட்ரெஸ்ட்டாக நான் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் தான் இது.
கையோடு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா குட்டீஸ் ரெண்டு பேருமே எந்திரிச்சு வந்துட்டாங்க. இது நான் முடிக்கிறப்ப அவங்க ரெண்டு பேருமே எந்திரிச்சிட்டாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள எந்திரிச்சு அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் கவர் பண்ணவே முடியல. அதனால தான் வந்து இந்த டைமில் இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ், ஹேர் பேண்ட் கிளிப்ஸ் எந்த வேணும் அப்படின்னாலுமே எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். அபர்ணா பேங்கிள்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா நான் கான்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஹேர் பேண்ட் கிளிப்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தாச்சு. ட்ரெஸ் எல்லாமே காய போட்டுருந்து எடுத்துகிட்டு வந்து கையோட மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மடித்து வச்சுட்டு இருந்தேன். தம்பி வருங்க பின்னாடியே சுற்றிட்டு இருக்கார், அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்கெங்கெல்லாம் போகணும் அங்கெல்லாம் பின்னாடியே தான் இருப்பார். நான் மடிக்க அவர் கலைக்க, நான் மடிக்க அவர் கலைக்க, அப்படியே தான் பண்ணிட்டு இருந்தார் பாருங்க. அதை எடுத்து உள்ளே வச்சுட்டுன்னு சொல்லி எங்கெல்லாம் ஏறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வீசுவான். கொஞ்ச நேரம் கூட வந்து பார்த்திங்கன்னா அமைதியாகவே இருக்க மாட்டான். யாரை வேணால் வச்சு சமாளிக்கல, இவரை வச்சு சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒவ்வொன்றுமே அவனை ஏமாற்றிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வேலைகள் வந்து நான் செய்கிற மாதிரி இருக்காங்க பாருங்க. சைடில் அப்படியே கலைச்சாச்சு அவரு. இந்த பக்கம் நான் இது பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவன் கலைச்சிட்டு வச்சுட்டான். பாப்பா வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாள், அவள் பாட்டுக்கு சமத்தாக இருப்பாள். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறும்பு தான். மேலே ஏறுறது கீழே இறங்குறது அப்படின்னு சொல்லி பயங்கர சேட்டை பண்ணிட்டு இருந்தான். பாருங்க கால் எங்கெல்லாம் விட்டு ஆடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்னென்ன வேலைத்தனம் பண்ணுறாங்கன்னு நானே இந்த வீடியோவில் தான் பார்க்குறேன். பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது, கொஞ்ச நேரம் கூட வந்து பார்த்திங்கன்னா அவன் கம் அமைதியாகவே இருக்க மாட்டான். ஃபைனலாக எப்படியோ வந்து அவனையும் ஏமாற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே மடிச்சிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி முடி மடித்து முடிச்சாச்சு. ரூமையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேக்கம் போட்டலாம் அப்படின்னு சொல்லி கையோட வேக்கம் போட்டு விட்டுட்டேன். டாய்ஸ் எல்லாமே தூக்கி அந்த டேபிள் மேலே வச்சாச்சு. ஏன்னா கட்டில் வந்து படுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எல்லாமே மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சு. சரி கையோட அதையும் போட்டுடலாம், போட்டு நைட்டு மடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா சண்டே வந்து அயன் பண்ண கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஈவினிங் தான் போட்டு விட்டுட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுருவேன். ஏன்னா காய போடுறதுக்கு மட்டும் டக்குன்னு மறந்துடுவேன். எப்பாவது ஒரு சில டைமில் ஞாபகம் வந்தால் போய் காய போடுவேன், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருவேன்.
அப்படியே மிஷின்லாம் ஆன் பண்ணி விட்டுட்டு வந்தாச்சு. நான் ஆன் பண்ணிகிட்டு இருக்க டைமில் பாப்பாவும் பாத்ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டா. பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. இவங்களும் அப்படியே சமாதானப்படுத்தி வெளியில் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சு விட்டுட்டு வெளியில் கமுத்திருக்க பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து உள்ளே கமுத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே ரெடி இது கமுத்திட்டு இருந்தேன். தம்பி வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியே கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா கடைசி வரைக்கும் ஒரு ஹெல்ப்புமே பண்ணல. திருப்பி வந்து வெளியில் உள்ளே இருந்த பாத்திரங்களே கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கமுத்தி வச்சாச்சு. இது வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி கமுத்தி எடுத்து வச்சுருவேன். குக்கிங் வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா கீழே வந்து போயிட்டோம். அக் அக்கா பாப்பாலாம் வராங்க, நான் போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லி அவங்கள பற்றி கீழே கூட்டிகிட்டு வந்துட்டேன். இட்லி சட்னி தேங்காய் சட்னின்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டு அப்படியே எல்லாமே வேலையை முடிச்சுட்டு தான் கீழே போயிருந்தோம். இந்த தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே புளிப்பாக இருந்துச்சு எனக்கு. சரி, ஆனால் கொஞ்சமாக தேங்காய் சட்னி குட்டீஸ்க்கு மட்டும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support. Thank you.